கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, நம்முடைய வஸ்திரம் பரிசுத்த வஸ்திரமாய் இருக்க வேண்டும். யாத்ராகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் மூணுல இருந்து முப்பது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா, ஆரோனுக்கு கொடுக்கப்படுகிற வஸ்திரத்தை எப்படி செய்யணும், என்னென்ன இருக்கணும், அதுல எல்லாமே கர்த்தர் சொல்றாரு. இது என்ன ஒரு இது, ஒரு ஆசாரியனுக்குரிய தகுதி. இந்த வஸ்திரத்தை போல மற்ற ஜனங்கள் உடுத்த முடியாது, சரியா? அதே மாதிரிதான் நம்ம பரலோகத்துக்கு போகணும்னா நம்மளுக்கு பரிசுத்த வஸ்திரம் வேணும். எப்படி ஒரு ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள போகக்கூடிய ஆசாரியனுக்கு ஒரு பரிசுத்த வஸ்திரம் வேணுமோ, நம்ம பரலோகத்துக்கு போகணும்னா நம்ம வாழ்க்கை கரைப்படாத வாழ்க்கையா இருக்கணும், பரிசுத்த வஸ்திரங்களை தரித்து கொள்ளணும். அப்போ நம்ம உடையில கவனம் எவ்வளோ வேணுமோ அதே போல நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில கவனம் வேணும். எப்படி ஒரு ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள போக வேண்டிய ஆசாரியனுக்கு இவ்வளோ காரியங்கள் செய்யணுமோ, பரலோகத்துக்கு போகணும்னா நம்மளும் பரிசுத்தமாய் வாழணும். ஏசப்பா அவருடைய ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டு எடுத்துருக்காரு. அப்போ இந்த வாழ்க்கைய ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைக்கணும். ஒருபோதும் இஷ்டத்துக்கு வாழாதீங்க, இஷ்டத்துக்கு உடுத்தாதீங்க, இஷ்டத்துக்கு பேசாதீங்க. கர்த்தருக்கு பயந்து வாழுங்க, கர்த்தருக்கு பிரியமானதை செய்யுங்க. அப்பதான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால பரிசுத்த வஸ்திரமும் வேணும், பரிசுத்தமான வாழ்க்கை நம்மளுக்கு வேணும். இதுவே இன்றைய செய்தி. எனக்கு முடிந்தாகட்டும்.